சும்மானா எப்ப பார்த்தாலும் லியோ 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 லியோன்னு கத்தின்னு மன்ற இருந்தோம் இந்த அளவுக்கு அவங்க வெயிட் காட்டுறாங்க. நாங்க மன்றம் இல்லாம இதை விட வெயிட் காட்டுவோம். ஆனா வந்து எந்த படம் வந்தாலும் தலை படம் வந்தா மட்டும்தான் தீபாவளியே.
ஃபேன்ஸ் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவரு பாட்டுன்னு எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க மாட்டாரு. இவரு பாட்டுன்னு கிளம்பி பைக் ரைடு போறேன்னு பைக் எடுத்துன்னு போயிடுறாரு. இப்போ டிடிஎஃப் பைக் வாசன் போனாங்க தெரியுமா? பைக் ரைடு போனா அவன் மேல பிடிச்சி கேஸ் போட்டாங்க. தலை மேல ஏன் போட மாட்டாங்க?
அவங்க சீட்டை தான் கிழிப்பாங்க, நாங்க தேட்டரே கிழிப்போம். அதனால தேட்டர்ல ஸ்கிரீனே இருக்காது, படமே ஓடாது, அந்த மாதிரி பண்றோம்.
Success meet bro.
Okay, எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? குட்டி ஸ்டோரி எதனா கிடைக்குமா இன்னைக்கு?
கண்டிப்பா ப்ரோ, தரமா கிடைக்கும். நிறைய பேர் வந்து மீசை எடுக்கிறான் நான் தெரியுமா ஒருத்தன், அவனுக்கு தான் வெயிட்டிங்க. நாங்க தேட்டர்ல வந்து நாங்கள் அவனை பார்த்தோம். அவன் என்ன சொன்னானா, ஆடியன்ஸ் நாங்களாம் வந்து அவனே ஒரு சீஃப் கெஸ்ட் நினச்சுன்னு சொன்னான். நாங்கள் யாருமே அப்படி பண்ணல ப்ரோ. அவன் அங்கே நின்னுந்தானா நாங்கள் ஓரமாக நின்று அவனை வேடிக்கை பார்த்தோம். 12 நாள்ல வந்து ஜெயிலர் படம் வந்து 542 கோடி எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சுனாங்க. இது அதை விட அதிகமாயிடுச்சு. நேர்முகமாகவே பேசினாங்க ப்ரோ, எல்லாருமே பேசினாங்க. காக்கா கதை கழுகு கதைலாம் இல்லை. இப்போ இதில் வந்து யாரு காக்கா யாரு கழுகுன்ட்டு அவங்க பாக்குறவங்களுக்கே தெரியும் ப்ரோ.
காக்காவை கொத்தி கொத்தி ஏத்தா எப்படி ப்ரோ இருக்கும்? காக்காவை கொத்த கொத்த அது ஓடதான் செய்யும், புரியுதுங்களா?
ப்ரோ இப்போ ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு வந்துச்சுல ப்ரோ, அந்த பாட்டுலயே பாத்தீங்களா படையப்பா படத்துல வந்து மாலைகள் இட வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுலயே வந்து அந்த பாட்டு வந்து அந்த லைன் வந்திருக்கும் பாத்தீங்களா ப்ரோ? அப்ப யாரு காக்கா யாரு கழுகு சொல்லுங்க.
அததான் கழுக கொத்த கொத்த பின்னாடி பின்னாடி ஓடி போய் ஏத்திருக்காங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லையே. போட்டு மொக்க தட்டுக்கிறாங்க.
அதாவது எங்க தளபதி வந்து கழுகு தலை கழுகு.
அதுல
அவர் வந்து இவங்க தான் காக்கா தான் வந்து கழுகு கிட்ட வர பாக்குது.
தளபதி கொத்தணும்னு நினைச்சாருன்னா எதுவுமே இருக்காது, பருந்தே இருக்காது, ஓடுறோம்.
அதனாலதான் அவங்க வந்து காக்கா கதை சொல்லிடுறாங்க. வாய்ப்பே இல்லை ப்ரோ. யாரோ ஒருத்தர் சொன்னாங்கல்ல தேட்டருக்குலாம் வந்து கலெக்ஷனே இல்லை, லியோ படம் போடுறதே வேஸ்ட் அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னான் ப்ரோ. அப்புறம் எப்படி ப்ரோ அவங்களே வந்து தேட்டருக்கு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு ஃபேக் கலெக்ஷன் கொடுத்துருப்பாங்க? சும்மா ப்ரோ, அது தளபதியை வந்து ஐத்தி விட பாக்குறானுங்க, சும்மா அடிச்சுன்னுக்குறானுங்க ப்ரோ.
சும்மா புட்டா படிக்கிறானு ப்ரோ, எல்லாருமே புட்டாப்பு தான். இப்போ தளபதி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கா போல. சும்மா ஒருத்த வாண்டுங்க வருது, ஒரு 4 வார்த்தை பேசுது, அதுங்க பேசுறது மூலியமா இது ஹிட் ஆயிடுமா சொல்லுங்களேன்? அப்போ அவர் எவ்வளவு உழைப்பு இல்லாம அது கஷ்டப்பட்டு அந்த காசு அமௌண்ட் எடுத்திருப்பாரு. சும்மா சாயங்காலம் நீ சம்பவம், அவன் மீச பாதி மீசை எடுக்கிறான், அவன் எடுக்கலைன்னா நாங்க அவங்க வீட்டுக்கு போய் நாங்க எடுப்போம் அவன் மீசைய.
சம்பவம் தான் ப்ரோ, சாயங்காலம் சம்பவம், அவ்வளவுதான். சாயங்காலம் சம்பவம், நேரு ஸ்டேடியம்ல சம்பவம். நாங்களே தருவோம் ப்ரோ. போன வாரம் வந்து போன வாரத்திலே ப்ரோ சேவிங் செட்டு 7 செட்டு அவங்க அட்ரஸ்க்கு ஆர்டர் பண்ணி போட்டுக்கிறோம்.
அவன் ஏன் எடுக்கிறேன்னு வாக்கு கொடுக்குறான்ல, கரெக்டா எடுக்கணும்.
அதுக்கு அதை எடுக்க மாட்டான் தெரியல, போட்டு அனுப்புறோம்,
ஆமா, ஆனா அது ஆர்டர் பண்ணது போச்சா இல்லையா தெரியல. திருப்பி வேணா ஒரு 4 வேணா போட்டு விட்டுமா, இல்ல ட்ரிம்மர் எதனா போட்டு விட்டுமா, பாதி எடுத்துக்கிறியா சொல்லி நாங்க வேணா போட்டு விடுறோம்.
அனுப்பிச்சு விடுறோம் ப்ரோ.
அவனுக்கு எங்க ப்ரோ சும்மா சும்மா வாக்கு கொடுக்குறான், வாக்கு கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்ல.
தளபதியை பத்தி சும்மா எல்லாம் பேசக்கூடாது.
தளபதி அவ்வளவு கஷ்டப்பட்டு நடிக்கிறா போல, அவருக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றோம் ஃபேன்ஸ் எல்லாமே. ஆனா அவனுக்கு அப்படி பண்றானுங்களே, சும்மா மொக்க தட்டுனுறானுங்க ப்ரோ. அவர் அவ்வளவு கலெக்ஷன் எடுத்துக்கிறாரு, கலெக்ஷன் எடுத்ததுக்கு ஏற்ற மாதிரியா இருக்காங்க.
ஆடியோ லான்ச்சை ஏன் ப்ரோ கேன்சல் பண்ணாங்க? ஆடியோ லான்ச் ஏன் கேன்சல் பண்ணாங்க?
ஆடியோ லான்ச் வச்சிருந்தா மொத்தமே கீஞ்சிட்டு இருக்கும், அதனால ஆடியோ லான்ச் வைக்கல.
அதுதான் ப்ரோ ஆடியோ லான்ச் கேன்சல்.
அதனாலதான்
இப்போ ஆடியோ லான்ச் வந்தா இவ்வளவு கூட்டம் வருவாங்க அப்படின்றாங்களே, ஒரு மாநாடு நடத்தினா எவ்வளவு கூட்டம் வரும்? அதை கேன்சல் பண்ணுவாங்களா?
அதை பண்ண முடியாது, பண்ண அடிப்பானுங்க அடிப்பானுங்க.
ஏன் பண்ண மாட்டாங்க? பண்ண அடிப்பானுங்க.
இதை பண்ண ஏன் இதை பண்றானுங்க?
இதை பண்றானுங்க, இதை ஏன் பண்றானுங்க? ஏன்னா வந்து இதுல வந்து குட்டி ஸ்டோரி ஏன்னா தளபதி ஏன்னா பேசுவாரு, தளபதி ஏன்னா பேசுவாரு, அது அவங்களுக்கு பிடிக்காது.
நாங்கெல்லாம் சொம்ப நச்சுன்னுக்கிறானுங்க அவனுங்க.
அதனால தான் வந்து ஆடியோ லான்ச் கேன்சல் பண்ணாங்க. இப்போ அதனால சக்சஸ் மீட் வச்சுக்கிறாங்க. இப்போ இதுலயும் பேசுவாரு, கண்டிப்பா பேசுவாரு ப்ரோ.
கண்டிப்பா தளபதி உள்ள வந்து என்ட்ரி குத்தாலே மாசா கொடுப்பா போல.
தலை எப்பவுமே ஃபர்ஸ்ட் தான். ஏன்னா வந்து நம்ம தலை வந்து பேசலாம் மாட்டா போல. சீன்ல வந்து நின்னாலே எல்லாருமே தெறிக்க விட்டுருவோம். சும்மானா எப்ப பார்த்தாலும் லியோ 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 லியோன்னு கத்தின்னு இருக்கிறானுங்க. லியோ லியோன்னு கத்துனீங்கன்னா எங்க அம்மா சிம்மு ஜியோன்னு சொல்லிட்டு வச்சு போட்டுருவேன். வேணாம், எதுக்கு நம்ம தலைவர் சொல்ல ஏன் ஆடணும் நீங்க?
தல இப்ப நான் கேக்குறேன், இவங்க vidaamuyarchi விடாமுயற்சின்னு சொல்றீங்களா?
நீ பாரு அடே இவ்வளோ டேய், நாங்களாம் எப்பவுமே vidaamuyarchi வச்சுதான் ஜெயிச்சு வரோம் பாத்தியா?
இவ்வளவு நாளா விட்டு போன முயற்சியில வந்தீங்க, இவ்வளவு நேரம் விட்டு முயற்சியில வந்தீங்க.
தலைய பத்தி என்ன தப்பா பேசினா மலையே புடிக்கும் தெரியும்ல?
அதெல்லாம் இல்ல, நீ பேசுறது பிறகு வந்தோன்னா மழையே வருது, புரியுதா தல?
அப்படிலாம் இல்லை இங்க பாத்தியா?
இப்போ வந்து இவ்வளோ இரு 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 நான் கேக்குறேன், இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க தல.
டேய் அவன் இங்க பாரு, இங்க
இப்ப ஃபேன்ஸ் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இவரு பாட்டுன்னு எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க மாட்டாரு. இவரு பாட்டுன்னு கிளம்பி பைக் ரைடு போறேன்னு பைக் எடுத்துன்னு போயிடுறாரு. இப்ப டிடிஎஃப் பைக் வாசன் போனாங்க தெரியுமா? பைக் ரைடு போனா அவன் மேல பிடிச்சி கேஸ் போட்டாங்க. தலை மேல ஏன் போட மாட்டாங்க?
தலை வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டாரா. அப்டேட் விட்டா தெருகி விட்டுருன்றது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க அப்டேட் ஒன்று விடாம இருக்காங்க. அப்டேட் விடுவாங்களான்னு ரணகலத்துக்காக நாங்கள் ரொம்ப வெயிட் பண்றோம். ஆனா அது வந்துச்சோ எல்லாருமே அச்சு தலை என்ட்ரி நீ வந்து மாஸ் நின்னாலே போதும், எல்லாருமே தெரிப்பானுங்க. இப்போ சும்மா லியோ படம் வந்துச்சு, அந்த படம் வந்துச்சு, இந்த படம் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து எந்த படம் வந்தாலும் தலை படம் வந்தா மட்டும்தான் தீபாவளியே. தலை வெயிட்டிங் எப்பவுமே தீபாவளி வருதுனாலே தலை வரப்போறாருன்னு அர்த்தம், புரியுதுங்களா? புயலே அடிக்க போகுது, புயல் அடிச்சு மெரினாவே இருக்காது, மொத்தமே ஓட பறந்துடும். அந்த மாதிரி தலை பேசுறவன் பின்னாடி பேசின்னு தான் ப்ரோ இருப்பான். வளர்றாங்கன்னா அவங்கள அமுக்கி கொட்டி கொட்டி அமுக்கி விடுறது தான் அவங்களோட வேலையே. அதனால தான் அவன் பேசுறவனா பேசிட்டே இருக்கணும் தான் தலை நினைப்பா போல. தலை வந்து யாரையுமே பார்த்தீங்களா மன்றமே இல்லை. மன்றம் இருந்தோம் இந்த அளவுக்கு அவங்க வெயிட்டு காட்டுறாங்க. நாங்கள் மன்றம் இல்லாம இதை விட வெயிட்டு காட்டுவோம், தெரியும்ல? தலை அதுதான் தலை. உள்ள வந்து வெளியே நின்னாலே சும்மா வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி போட்டுன்னு வந்து நின்னாலே தீபாவளியே தெருக்கி விட்டுரும். நம்ம தலை எப்பவுமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருப்பா போல. அதான் கெத்து தலைக்கு. தலை தப்பு பண்ணாதான்டா புடிச்சு போறதுக்கு.
தப்பு தானே?
தலைலாம் வந்து எப்ப பாத்தீங்கன்னா டீசெண்டா தான் பண்ணு.
அதெல்லாம் இல்ல, படம் எடுக்க சொல்லு, vidaamuyarchi எடுக்க சொல்றா, vidaamuyarchi அப்டேட் விட சொல்லு.
இப்போ ரோகிணி டேட்டரை கீச்சிங்க, பாவம் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு டேட்டரை கட்டி இதெல்லாம் பண்ணுகிற போல. ஆனா
மாட்டினாரு, வந்துரு மாட்டினாரு. இதே என்ன சொன்னா, ரோகிணி தேட்டர்ல வந்து தலை படம் ரிலீஸ் ஆனா ரோகிணி தேட்டரே இருக்காதுன்னா. இப்போ சீட்டை கீச்சோம் அதை கீச்சோம் ஏன் பேசுற?
தல சீட்டை கீச்சல பாவம்.
ஏன் பேசுற?
ஆனா நாங்களாம் வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து போயிடுவோம் தல.
எங்க போயிடுவீங்க? வீட்டுக்கு போயிடுவீங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம்.
ஆமா, படம் வரலாம் வீட்டுக்கு தான் போவீங்க.
ஏன்னா வந்து அவன் போய் அவன் கஷ்டப்படுறான். தலை என்ன சொல்றாரு, மன்றம் வச்சு எல்லாரையுமே ஏன்பா வேஸ்ட் இது பண்றீங்க, அவங்களோட இதுவே வேணாம்.